தூதரை தவிர வேறு இல்லை. இவர் இறந்து விட்டார், இவர் இறந்து விட்டாலோ அல்லது கொல்லப்பட்டு விட்டாலோ உங்கள் மார்க்கத்திற்கு ஓடிவிடுவீர்களா என்ற வசனத்தை அபூபக்கர் சித்திக் பேசுகிறார். பேசிட்டு சும்மா இருக்கல, ஷிர்க்குனா என்னன்னு விளக்குறார். இணை வைத்தல் என்றால் என்று விளக்குகிறார் அபூபக்கர் சித்திக். எப்படி விளக்குறாங்க அந்த இடத்துல? சஹாபாக்கள் தான் இணை வைத்தல் என்னன்னு எல்லாத்தையும் விளக்குவாங்களே. ரசூலுல்லாஹ் எதையெல்லாம் இணை வைத்தல்னு சொன்னாங்க, ஏகத்துவம் என்றால் என்ன, எந்தெந்த வார்த்தைகளை பேசினா அது இணை வைத்தல கொண்டு போய் சேர்க்கும், எதை செஞ்சா ஷிர்க்குல கொண்டு போய் சேர்க்குங்கிறத சஹாபாக்கள் புரிய வைத்ததை, ரசூலுல்லாஹ் புரிய வைத்ததை அபூபக்கர் சித்திக் விளக்குகிறார். என்ன? மன் கான யாவுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத். இங்கே யாராவது முஹம்மதை வணங்கினால், ரசூலுல்லாஹ் சொல்றார், மக்களே இங்கே இருக்கக்கூடிய யாராவது முஹம்மதை வணங்கினால் புரிந்து கொள்ளுங்கள், முகம்மது இறந்து விட்டார். இறந்து விட்டால் வணங்குவதற்கு தகுதி இல்லை. அதான் அர்த்தம். யாராவது சஹாபாக்கள் வணங்கினாங்களா அபூபக்கர் சித்திக் ரசூலுல்லாஹ்வை? வணங்கினாங்க. என்ன வணங்கினாங்க? அதான் நமக்கு தெரியணும். வணக்கம் நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? தொழுகிறது வணக்கம் நினைக்கிறீங்க, அது மட்டும்தான் வணக்கம். தொழுகை, நோம்பு, சக்காத்து, ஹஜ்ஜு, திக்ர் பண்ண, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் திக்ர் பண்றது, இதுதான் வணக்கம் நீங்க நினைக்கிறீங்க. அபூபக்கர் சித்திக் சொல்றாங்க, இங்கே முகம்மதை வணங்கினால் புரிந்து கொள்ளுங்கள், முகம்மது இறந்து விட்டார். அப்ப என்ன செஞ்சாங்க? யாருமே ரசூலுல்லாஹ்க்கு தொழல, தக்பீர் கட்டல. அல்லாஹ்வுக்கு அக்பர்ங்கிறது பதிலாக முகமது அக்பர்லாம் தக்பீர் கட்டல. யா அல்லாஹ் என் கஷ்டத்தை போக்குங்கிற மாதிரி முகமதே என் கஷ்டத்தை போக்கணும்னு கூட சொல்லல. வேறையே வணங்கி விட்டார்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுக்கு மரணம் கிடையாது, அவன் மூத்தாக மாட்டான் அப்படின்னு ஒரு ஈமான் நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையை ரசூலுல்லாஹ்க்கு வச்சுட்டாங்க. ரசூலுல்லாஹ் மூத்தாகல. இறைவனின் மீது எந்த நம்பிக்கையை முஸ்லிம்கள் வைத்திருந்தார்களோ, வைக்க வேண்டுமோ, அந்த நம்பிக்கையை ரசூலுல்லாஹ் மீது வைத்து விட்டால் அது ஒரு வணக்கம். இறைவனுக்கு வைக்க வேண்டிய நம்பிக்கையை இறைவனுடைய தூதர் மீது வைத்து விட்டால் இறைவனை வணங்குவது மாதிரி இறை தூதரை வணங்கிவிட்டீர்கள். புரிந்து கொள்ளுங்கள், இறை தூதர் மூத்தாகிவிட்டார். மூத்தாயிட்டா அந்த வணக்கம் மையத்துக்கு செய்யலாமா? அதான் கேள்வி. உயிரோடு இருக்கவன் தான் அவன் வணக்கத்தை செய்யணும். வணக்கம் என்பது என்னென்று உயிரோடு இருக்கவனா இருக்கணும், அவன் தான் வணங்க தகுதி உள்ளவன். மன் கான யஅபுதுல்லாஹ வஹ்தஹு ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத். இங்கே அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் இங்கே இருந்தால் புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் மூத்தாக மாட்டான், அவன் நித்திய ஜீவன் அப்படின்னு யார் சொல்றா? அபூபக்கர் சித்திக் சொல்றாங்க.
அப்ப ஷிர்கு வணக்கம்னா என்ன? வணக்கம் என்பது இறைவன் மௌத்தாக மாட்டான் என்ற நம்பிக்கையை கொண்டு போய் இறை தூதருக்கு வைத்து விட்டால் அங்க இறை தூதரை கடவுளாக்கி விட்டார்கள், ஷிர்கு வச்சுட்டாங்க. பெரும் பாவமாயிருது. இன்னைக்கு எத்தனை அவுலியாக்கள் உயிரோடு இருக்காங்கன்னு நினைச்சிருக்கீங்க? எத்தனை அவுலியாக்கள் போய் என்னென்ன கேட்கறீங்க? மௌலுதுல வேற என்னத்தை கேட்கலாம்? நான் கேட்கிறேன், மௌலுதுல வேற என்னத்தை கேட்கறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? அல்லாடைய கையேந்திராங்க. சும்மா முதல் அடி வேணா அல்லாட கையேந்துவான். முதல் அடி அல்லாட கையேந்திர மாதிரி இருக்கும். முதல்ல அல்லாட கேட்ட அப்புறம் அவுலியாட கேட்ட பரவாயில்லையா? ரெண்டரை காது அல்லாக்கு, அதுக்கப்புறம் ரெண்டரை காது அவுலியாக்கு ஓகேயா? அல்லாஹ்வை வணங்குவது எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்காமல் இருப்பது. அல்லாஹ்வை தொழுகிறது எவ்வளவு முக்கியம், அல்லாஹ்ட்ட கையேந்திரது எவ்வளவு முக்கியம், அதை விட முக்கியம் அல்லாஹ்வை தவிர யாற்றையும் கை ஏந்தாமல் இருப்பது, அல்லாஹ்வை தவிர யாற்றையும் தன் தேவைகளை கேட்காமல் இருப்பது. அல்லாஹ்விடத்தில் கேட்பதை, அல்லாஹ்விடத்தில் நம்புவதை யாரின் மீது வைத்து விட்டாலும் அதுதான் இணை வைத்தல். அந்த இணை வைத்தலை செய்தவர்கள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அத்தா. அந்த இணை வைத்தலை செய்தவர் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் போன மனைவி, லூத் அலைஹிஸ்ஸலாம் மனைவி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகன், நபிமார்கள் ரசூலுல்லாஹ்வுடைய பெற்றோர். அதனால நரக படுகொலையில் விழுந்தார்கள். அது போன்ற நரக படுகொலையில் வீழ்த்தக்கூடிய பெரும்பாவம் முதல் முதல் பெரும்பாவத்தில் ஃபர்ஸ்ட் எதுன்னு சொன்னா இந்த இணை வைத்தல் தான். இந்த இணை வைத்தல் சகஜமாக மௌலிதில் கிடப்பதை பார்க்கலாம். சாதாரணமாக கிடக்கும். மேலாட்டு ரொம்ப திங்க் பண்ணி பார்க்க வேண்டியதில்லை. ஒத்த வார்த்தையில தெரிஞ்சுவோம். ஒத்த வார்த்தையில் தெரிந்து கொள்வதற்கு ஒரு பாட்டை நான் உங்களுக்கு தெரிஞ்ச Tamil பாட்டை சொல்லிட்டு மௌலிதில் உள்ள பாட்டை நான் உங்களுக்கு சொல்றேன். அருள் மழை பொழிவாய் ரஹ்மானேன்னு ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருக்கேன். அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே, ஆழமெல்லாம் அழகாய் படைத்தோனே, அண்ணல் நபியை தந்தோனேன்னு ஒரு பாட்டு. அருள்மழை பொழிவாய் ரஹ்மானே, இது ஒரு துவா மாதிரி தான் இருக்கு. அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே. துவாவை பாட்டா படிக்க கூடாது, ஜாலிக்கு படிச்சுக்கலாம். சும்மா ஜாலிக்கு வேணா படிக்கலாமே ஒழிய பாட்டா படிச்சா அது துவாவாகாது. மோதுல வந்து சலாம் பாட்டா சலாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் சலாம் ஆகாது. யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும்ங்கிறாங்களே, சலாம பாட்டா சொல்ல முடியுமா? சும்மா படிச்சுக்கலாமே ஒழிய நீங்க யாரையா பார்த்து சலாம் இப்படி சொல்லுவீங்களா? உங்க அத்தா வர்றாரு இப்ராஹிம் வச்சு அத்தாவே சலாம் அலைக்கும் பாட்டுல சொல்லுவீங்களா? சும்மா பார்த்தா அத்தா சலாம் அலைக்கும், அத்தாவே சலாம் அலைக்கும், அம்மாவே சலாம் அலைக்கும், அவங்க லூசாதான் இருப்பாங்க. ஏன் பாட்டை படிச்சுட்டு போலாம்? சும்மா பாட்டை சலாமா சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது. அப்புறம் என்ன, மனுஷனுக்கு மனுஷன் சலாம் சொல்ல முடியாது. ரசூலுல்லாஹ் போய் சலாம் சொல்ல முடியாது. பாட்டுல யா நபி சலாம் அலைக்கும், ரசூலுல்லாஹ் பாட்டுல சலாம் ஒத்துக்குவாங்களா? அது ரைட்டா? நான் கேட்கிறேன். எனக்கு சலாம் ஒரு அஜர்த்து, பெரிய அஜர்த்து வர்றாரு, முத்தவல்லி வர்றாரு, பாட்டுல சலாம் சொல்லி பாரு, நான் என்ன லூசான பாரு, அதான் உனக்கு லூசா எனக்கு லூசான்னு கேட்பான். ஏன் சலாம் பாடல் சலாம் ஆகாது? அதான் என்ன நாங்க சொல்றோம், வேற என்னத்த சொல்றோம்? அதான் சொல்றோம், பாட்டு சலாம் ஆகாது. சலாம் சொல்லணும்னா சும்மா சொல்லு, அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லு. அது ஒரு ஆளை பார்த்து 50 வாட்டி சலாம் அலைக்கும் சலாம் அலைக்கும் சொல்லவும் முடியாது. யா நபி சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், எப்படி ஒரு ஆளை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல முடியுமா? அப்படி சொல்லி பாருங்க பார்ப்போம். ஒரு ஆள்கிட்ட நீங்க அஸ்ஸலாமு அலைக்கும் வாலைக்கும் சலாம் பாரு. திருப்பி அவரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும்னா வாலைக்கும் சலாம்டா அப்படின்னு ஒரு சைதான் சொல்லுவார். மூணாவது அஸ்ஸலாமு அலைக்கும் சவுட்டு போயில வாலைக்கும் சலாம் என்ன அப்படிம்பாரு. ஏன் ஒரு சலாம் சொல்லலாம், வாலைக்கும் சலாம் முடிஞ்சு வச்சு. இது என்னது? இது பாட்டு சலாமாக இருக்க முடியாது. அது மாதிரி பாட்டு துவாவாக இருக்க முடியாது. ஒரு ஜாலிக்கு படிக்கிறே ஓகே, அது சொல்லிடு. இது வணக்கமாக இபாதத்தாக நன்மைக்காக படிக்கல, சும்மா ஜாலியா படிக்கிறோம்ல. நல்ல அர்த்தங்கள் கெட்ட அர்த்தங்கள் இல்லை என்று சொன்னால் சும்மா ஜாலியா படிச்சுட்டு போலாம், அது ஒன்றும் தப்பே கிடையாது. அல்லாஹ்வின் தூதரே யா முஸ்தபா அஸ்ஸலாமு அலைக்கும் சும்மா படிக்கியா ஓகே. நன்மையா? நன்மை என்றால் நபிகள் பெருமானார் காட்டித் தரணும். நன்மை என்றால் யார் காட்டி தரணும்? ரசூலுல்லாஹ் காட்டி தரணும் தான் நன்மை. அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே துவா மாதிரி இருக்கு, ஆனா அது துவா இல்ல, பாட்டு.
திருக்குரான் தமிழாக்கம் பி Jainul Abdeen வெளிவந்துவிட்டது. 8வது பதிப்பு. அனைவருக்கும் புரியும் எளிய நடை, தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள், கலை சொற்களின் விளக்கங்கள். திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு. திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள், முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள், அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு Moon publications, number 83/3, Moor தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 65690810.
அருள்மழை பொழிவாய் ரஹ்மானே, ஆழமெல்லாம் அழகாய் படைத்தோனே அப்படின்னு ஆரம்பிக்கும். இந்த அருள் மழை பொழிவாய் ரஹ்மானேன்னு சொல்றது உங்களுக்கு ஒண்ணும் தெரியல. முதல்ல அல்லாட்ட கேட்கிற மாதிரி கேட்கிறானா? அப்படி நீங்க எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டியே, எதனாலும் நம்ம இப்படி நல்லா சொல்லுவாங்கன்னு நினைப்பிய, அப்படி இருக்காது. கூர்ந்து கவனிச்சா தெரியும், அவருடைய கிட்டே மழையை கேட்பாங்க.
அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே. இங்க இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைய கூப்பிட்டு கேளுங்க, மழையை யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும். எல்லாருக்கும் தெரியும். பள்ளிவாசல் பக்கத்தில் வராத அப்துல் காதர் போய் கேட்டா கூட மழை அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும் அப்படிமா. மத்த வேணா சொத்தத்தா சோத்தத்தா அவளியா உதவி செய்யுமா, மழையை கேட்க மாட்டான். அதுல கொஞ்சம் உஷாரத்தை இருப்பாங்க. ஆனா இந்த அவுலியாக்கள் பேரில் பாடல்களில் மழையையும் அவுலியாக்களை கேட்பாங்க. அல்லாட கேட்டதோட அடுத்த உங்களுக்கு பாட்டு சொன்னா உங்களுக்கு விளங்கிடும். அருள் மழை பொழிய வேண்டும் ஐயா அப்படி ஒரு பாட்டு கேள்விப்பட்டீங்களா? அருள் மழை பொழிய வேண்டும் ஐயா, அல்லாஹ் ஐயான்னு சொல்ல மாட்டாங்க நிச்சயமா. அருள்மழை பொழிய வேண்டும் ஐயா, எங்கள் அல்லல் நீங்கிட வேண்டும் ஐயா, உங்கள் கருணை எமக்கு வேண்டும் ஐயா, நாங்கள் பட்டது உயரெல்லாம் போதும் ஐயா. ஐயா யாரு? நீ எங்கே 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 ஷாகுல் மீரானே, அவர் தான் ஐயா. அந்த ஐயாட்ட போய் அருள் மழை பொழிய வேண்டும் ஐயா.